ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோல்டு லோன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். மத்திய பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தங்க நகை கடன் வாங்குறவர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. அது என்ன சர்ப்ரைஸ் என்றது தான் இந்த வீடியோவில் முழுமையான தகவலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, தங்க நகை கடன் வைத்திருக்கிறவர்கள் அதை வைத்து கடன் எடுக்கிறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு முக்கியமான, ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட போகிற மத்திய ரெண்டா பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோல்டு லோன் துறைக்காக இரண்டு பெரிய அறிவிப்புகள் வரப்போகுதுன்னு தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன சார் ரெண்டு தகவல் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் தகவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவில் பெரும்பாலான கோல்டு லோன்கள் ஐம்பதாயிரத்துக்கு கீழ் தான் எடுக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவு, கல்வி செலவு, விவசாய தேவை, சிறு தொழில் செய்வதற்காக இந்த மாதிரி அவசர தேவைகளுக்காக மட்டும்தான் கோல்டு லோன் எடுக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்பி என்பிஎஃப்சிகளில் பிரச்சனை சொல்லியிருக்காங்க. அது என்னது என்பிஎஃப்சினா ப்ரைவேட் லோன்னுவாங்க. ப்ரைவேட் கம்பெனியில் போய் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க, அதாவது முத்தூட்டு, மணப்புரம் கோல்டு லோனு, அது மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் லோன் எடுக்கிறீங்கன்னா வங்கியில் கோல்டு லோன் எடுக்காத கொடுக்காத அதுக்கு ப்ரியாரிட்டி செக்டார் லேண்டிங் பிஎஸ்எல் சலுகை கிடைக்கும். நீங்கள் ஒரு கோல்டு லோன் எடுக்கிறீங்கன்னா பேங்க்கில் வங்கியில் வந்து போய் நீங்கள் லோன் எடுக்கிறீங்கன்னா பிஎஸ்எல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிஎஸ்எல்ன்றது என்னென்னா அக்ரிகல்ச்சர் லோன் சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரோல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு நகைக்கடன் கொடுப்பாங்க. அந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பேங்க்கில் வைக்கலாம். ஆனால் இப்போ தனியார் துறையில் நீங்கள் வைக்க சொல்லிங்க, முத்தூட்டு, மணப்புரம் கோல்டு லோன் மாதிரியான என்பிஎஃப்சிகளில் கொடுத்தா பிஎஸ்எல் சலுகை கிடைக்கவே கிடைக்காது. அங்கே குறைந்த வட்டியில் லோன் கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லிக்கூடாது. இதனால் என்பிஎஃப்சிகளுக்கு கடன் செலவு அதிகமாகும். அந்த சுமை யாருக்குன்னா நமக்கு தான் இருக்கும். ஏன்னா அந்த என்பிஎஃப்சிக்கு பிஎஸ்எல் சலுகை கிடையாது சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு தான் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகமாகிறதுனால நம்மளுக்கு சுமைகள் அதிகமாகுன்றாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்படும் மிகப்பெரிய அப்டேட் என்னென்னா, இது தீர்வாக இந்த பட்ஜெட்டில் என்பிஎஃப்சிகளுக்கு பிஎஸ்எல் அந்தஸ்து கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறைந்த வட்டியில் தங்க நகை கடன் வைக்கிறதற்கு கொடுக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி நடந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோல்டு லோனுக்கான வட்டி குறையும். எங்கே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட்டில் வைக்க சொல்ல முத்தூட்டு, மணப்புரம் கோல்டு லோன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அக்ரிகல்ச்சர் லோன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த லோனு இவங்களுக்கு அக்செப்ட் ஆகும். அது குறைந்தபட்ச வட்டியில் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. என்பிஎஃப்சிகளுக்கு குறைந்த வட்டி கடன் தர முடியும்னு என்ன சொல்லியிருக்காங்க. சாமியான மக்களுக்கு பெரிய நன்மையாக இருக்கும். நம்மளை போல் ஆட்களுக்கு, நம்ம கோல்டு லோன் வைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, யூபிஐ மூலம் கோல்டு லோன் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. யூபிஐ மூலம் கோல்டு லோனா, அது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் உங்கள் தங்க நகை அடமானம் வச்சு யூபிஐ ஆப் மூலையே இதை கிரெடிட் லைன் எடுக்க முடியும். கிரெடிட் லைன்னா நீங்கள் லோன் கோல்டு லோனை வச்சுட்டீங்க, உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை உங்களுக்கு சேங்ஷன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கோல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக இந்த தேவைப்படும் போது மட்டும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த கிரெடிட் கார்டு மூலம் இப்போ நீங்கள் பேங்க் லாக்கரில் வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி கிரெடிட் லைனில் நீங்கள் ஒரு நகை வச்சுருக்கீங்க, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கான நகை இருக்குன்னா அதை நீங்கள் லாக்கரில் வைக்கிறதுக்கு பதிலாக கிரெடிட் லோன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு கிரெடிட் கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அதில் அஞ்சு அது உங்களோட லோனுக்கு கோல்டு லோனுக்கான அமௌண்ட் வந்து ஒரு பத்து லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லி கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் லோன் எடுத்துக்கலான்ற மாதிரி அதுலேருந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு உங்களுக்கு எடுத்துக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வட்டி வந்து பார்த்திங்கனாக்கா தெளிவாக சொல்லியிருக்காங்க, பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வருமா என்பது எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இந்த கிரெடிட் கார்டுகளை விட ரொம்ப குறைந்த வட்டி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு வாங்குறீங்களே அதுக்கு நீங்கள் கட்ட முடியலன்னா அதோட வட்டி வந்து பார்த்திங்கனாக்கா பன்னெண்டு பதினெட்டு பர்சன்டோட அதிகமாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுக்குது. இதனால் என்ன நன்மை பார்த்தீங்கன்னாக்கா அதிக வட்டி கடன்களை மக்கள் தவிர்க்கப்படும், உடனடியாக பணப்புழக்கம் அதிகரிக்கும், சாமானிய மக்கள் முறையான வங்கி அமைப்புகள் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற செய்வதன் மூலமாக எல்லா மக்களுமே வங்கி நாடி செல்வார்கள் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான அப்டேட்டாக இருக்குது. கிரெடிட் கார்டு மூலமாக கோல்டு லோன் கொடுக்குறது, அதாவது நீங்கள் ஒரு லோனு கோல்டு வைக்கிறீங்க, அந்த லோனு கோல்டுக்கான அமௌண்ட் ம மதிப்புக்கான ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. தேவையான அமௌண்ட்டை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சொல்லியிருக்கோம். தங்க கடன் முழுமையாக பாதுகாப்பானவையும் திரும்பி செலுத்தும் ரெக்கார்டும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இதனால் என்பிஎஸ்சிகளுக்கான எக்ஸ்போஷர் லிமிட் இருபது சதவீதம் கூடுதலான இந்த லோன் வழங்கப்படும் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த முதலீட்டாளருக்கு நல்ல செய்தி என்னென்னா சீனியர் சிட்டிசன், பென்ஷனர், ரீட்டைல் இன்வெஸ்டர்களுக்கு என்டி என்சிடிகளில் சற்று அதிக வட்டி கொடுக்கணும்னு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதனால் வீட்டு சேமிப்பு அதிகரிக்கும், இந்தியாவில் கேபிட்டல் மார்க்கெட்டு இன்னும் வலுப்பெறும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இதெல்லாம் எதிர்பார்க்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நகைக்கடன் வாங்க போகிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பிப்ரவரி ஒன்றாம் தேதி கொடுக்க போகிறாங்க. மொத்தத்தில் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோல்டு லோன் எடுக்கிற மக்களுக்கு ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்கக்கூடுன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. Gold loan, budget update, finance news இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கோல்டு லோன் பற்றி ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதற்கான தகவல் கொடுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.